நிலக்கரி சுரங்கத்திலே பணிபுரியக்கூடிய 10,000த்திற்கும் அதிகமான ஒப்பந்த மற்றும் சொசைட்டி தொழிலாளர்கள் தங்களை உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இவர்களே சரிபாதி பேருக்கு மேல் NLCக்காக உற்பத்திக்காக நிலமும் வீடுகளும் அளித்தவர்கள். அவர்களுக்கு கூட NLC நிர்வாகம் முறையாக பணி வழங்கவில்லை. சமீபத்தில் நடைபெற்ற வேலை நிறுத்தத்தின் போது சென்னை உயர்நீதிமன்றம் 8 வாரங்களிலே இவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று மத்திய அரசிற்கு உத்தரவு பிறப்பித்தது. ஆனாலும் மத்திய அரசின் எந்த துறையும் இதை பற்றி கவலை கொள்ளவில்லை. ஒப்பந்த தொழிலாளர்களுடைய போராட்டம் நீடித்து கொண்டிருக்கிறது. சம வேலைக்கு சம ஊதியம் என்கிற சட்டத்தை NLC நிர்வாகம் மதிக்கவில்லை. 2 ஆண்டுகளிலே 480 நாள் பணி முடித்தவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்கிற சட்டமும் அங்கு அமலாகவில்லை. எனவே நீதிமன்ற தீர்ப்பும் அங்கு அமலாகவில்லை. தொழிலாளர் நலத்துறையின் சட்டங்களும் அங்கு கேட்பாரற்று கிடக்கிறது. தொழிலாளர்களுடைய போராட்டங்களுக்கும் செவிசாய்க்காததால் சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்த வேண்டும் என வலியுறுத்தி NLC தொழிலாளர்கள் வருகிற ஜனவரி மாதம் 26ஆம் தேதி கருப்பு கொடியோடு தங்களுடைய குடும்பத்தைச் சார்ந்தவர்களோடு அழைத்து கொண்டு NLCயினுடைய தலைமை அலுவலகத்தின் முன்னால் முற்றுகை போராட்டத்தை நடத்துவது என்று முடிவெடுத்திருக்கிறார்கள். அதேபோல மத்திய அரசும் மாநில அரசும் இவ்வளவு பெரிய எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் இந்தியாவின் மிகப்பெரிய உற்பத்தியிலே ஆண்டொன்றுக்கு 3000 கோடி ரூபாய்க்கு மேல் லாபம் ஈட்டுகிற NLC பொதுத்துறை நிறுவனத்தில் அதற்காக உழைத்த அந்த தொழிலாளர்களை சட்டப்படி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பதிலே அக்கறை செலுத்தாததால் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் NLCயை பொறுத்த மட்டில் ஒரு பொதுத்துறை நிறுவனம் எந்த சட்டத்திற்கும் கட்டுப்படாமல் இருக்கிறது. மாவட்ட ஆட்சி நிர்வாகம் அனைத்தும் வருவதில்லை. தொழிலாளர் துறையின் பேச்சுவார்த்தையிலும் பங்கெடுப்பதில்லை. நீதிமன்ற தீர்ப்பையும் அலட்சியப்படுத்துகிறது. எனவே சட்டத்தின் ஆட்சி இங்கு இல்லை என்பதை வலியுறுத்துகிற வகையில் அங்கு பணிபுரியக்கூடிய 10,000த்திற்கும் அதிகமான ஒப்பந்த தொழிலாளர்கள் தங்களது குடும்பம் உறவினர்களோடு வருகிற நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பது என்கிற முடிவை எடுத்திருக்கிறார்கள். அதை கூட வருகிற 26ஆம் தேதி அங்கு பகிரங்கமாக அறிவிப்பதற்கு அங்கு அவர் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் ஏற்கனவே வேலை நிறுத்தம் செய்து கடலூர் மாவட்ட ஆட்சியர் நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு இருதரப்பாரும் கட்டுப்பட வேண்டும் என்கிற எழுத்துப்பூர்வமான ஒரு நிபந்தனையை கேட்டு பெற்றார்கள். தொழிற்சங்கத்தின் சார்பிலே தொழிலாளர்கள் சார்பிலே நீதிமன்றத்தின் தீர்ப்பு கட்டுப்படுவதாக எழுதி கொடுத்திருக்கிறோம். NLC நிர்வாகம் எழுதி கொடுத்தது, ஆனாலும் அதை நிறைவேற்றவில்லை. எனவே அன்று இரவிலிருந்து வேலைநிறுத்தம் செய்வதற்குண்டான அறிவிப்பை நோட்டீஸாக அளிப்பது என்றும் அன்றைய தினம் முடிவெடுத்திருக்கிறோம். எனவே வருகிற ஜனவரி 26ஆம் தேதி இந்த நாடு விடுதலை பெற்றிருக்கிறது என்று மகிழ்கிற நேரத்தில் அந்த விடுதலைக்கான பயன்களை சட்ட ரீதியாகவும் தார்மீக ரீதியாகவும் NLC தொழிலாளர்கள் நிலவீடு கொடுத்தவர்கள் அனுபவிக்கவில்லை, விவசாயிகள் அனுபவிக்கவில்லை. எனவே NLCயில் தொடர்ந்து போராட்டங்கள் தீவிரமாகிக் கொண்டிருக்கிறது. வருகிற 26ஆம் தேதி ஜனவரி மாதம் குடும்பத்தோடு தொழிலாளர்கள் தங்களுடைய எதிர்ப்பை காட்டுகிற வகையிலே கருப்பு கொடியோடு நெய்வேலி கார்ப்பரேட் ஆஃபீஸுக்கு முன்னதாக போராட்டம் நடத்துகிறார்கள். இதற்கு பிறகாவது மத்திய அரசு மாநில அரசு தலையிடுமா என்று தெரியவில்லை. இந்த தகவலை இன்றே இந்த பத்திரிகையாளர் சந்திப்பிற்கு பிறகு இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவருக்கும் பாரத பிரதமருக்கும் தேர்தல் ஆணையத்தின் தலைமை ஆணையருக்கும் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதிக்கும் எதற்காக இந்த தேர்தல் புறக்கணிப்பு, அதற்குண்டான காரணங்களை எல்லாம் விளக்கி மனு அனுப்புவதாகவும் நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். ஆக மத்திய அரசு உடனடியாக இதில் தலையிட்டு தீர்வு காண தவறினால் மிக கடுமையான போராட்டங்களை இந்த மாவட்ட மக்கள் செய்வார்கள் என்பதை NLC Jeeva ஒப்பந்த தொழிலாளர் சங்கத்தின் சார்பிலும் போராட்டக் குழுவின் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடத்துவாரா இல்லையா?
இந்த பிரச்சனை துவங்குகிற போதே கடந்த ஜூலை மாதம் 2 முறை மாநில தொழிலாளர் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் CV Ganesan அவர்கள் சந்திக்க முயற்சி செய்தோம். ஒரு முறை அவரே அழைத்து பேசினார். நான் இதை முதலமைச்சர் மூலமாக மத்திய அரசிற்கு, மத்திய தொழிலாளர் துறைக்கு பரிந்துரை செய்வதாக வாக்குறுதி கொடுத்தார். அப்படி எந்த ஒரு கடிதமும் அனுப்பியதாக எங்களுக்கு தகவல் வரவில்லை. இரண்டாவது முறை ஆகஸ்ட் மாதம் வேலை நிறுத்தம் செய்து கொண்டிருக்கிற போது அவருடைய அலுவலகத்திற்கு சென்றபோது தடுத்து நிறுத்தப்பட்டு அன்று மாலையே நாங்கள் 100க்கும் அதிகமான தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டோம். அப்பொழுதும் அவர் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. இன்று வரையிலும் மாநில அரசு, ஏற்கனவே மாநில அரசுகள் இப்படிப்பட்ட சூழ்நிலை வருகிற போது மத்திய அரசிற்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள், நேரடியாக பேசியிருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கிற மாநில அரசு நெய்வேலி ஒரு பொதுத்துறை நிறுவனமாக இருந்தாலும் மத்திய அரசை சார்ந்திருக்கிற நிறுவனமாக இருந்தாலும் அதை எதிர்த்து இந்த தொழிலாளருடைய கோரிக்கைக்காக எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ள என்பது துரதிருஷ்டவசமானது.
மாநில அரசு தான் நிலத்தையும் மத்திய அரசு நிலத்தையுமே எடுக்குதா, இல்லை மாநில அரசு தனிச்சே இருக்கா?
மாநில அரசாங்கத்திற்கு நிலத்தை எடுத்துக் கொடுப்பது கையகப்படுத்துவதற்கு மத்திய அரசு உத்தரவிடுகிறது. அதை ரொம்ப அக்கறையோடு தீவிரமாக, இன்னும் சொல்லப்போனால் சட்டத்திற்கு விரோதமாக மனிதாபிமானமற்ற முறையிலே நிலங்களை பிடுங்கி கொடுப்பது போல கொடுக்கிறார்கள். அதே நேரத்தில் நிலம் கொடுத்த விவசாயிகளுடைய மகன்களுக்கு வேலை வழங்க வேண்டும் என்பதிலே அந்த அளவிற்கு வேகத்தையும் காட்டுவதில்லை, அக்கறையும் காட்டுவதில்லை. எனவே நெய்வேலியை பொறுத்த மட்டில் அது அங்கு மத்திய அரசினுடைய தலையீட்டை காட்டிலும் மாநில அரசின் கட்டுப்பாட்டிலே அது இருக்கிறது. மாநில கட்சிகளுடைய ஆளுங்கட்சியினுடைய கட்டுப்பாட்டிலே அது செயல்படுவதாகத்தான் தெரிகிறது.
அப்படி இருக்கும்போது மாநில கட்சிகளும் சரி, மாநில அரசும் சரி, உங்களுக்கு சரியான ஒத்துழைப்பு இல்லை. நீங்க போராட்டம் வந்து மாநில அரசு நோக்கி தானே போகணும், ஏன் மத்திய அரசு நோக்கி போயிருக்கு?
மாநில அரசு ஒத்துழைக்கவில்லை. மாநில அரசு முறையாக மத்திய அரசிற்கு சொல்லி அழுத்தம் கொடுத்து மாநில மக்களுடைய பிரச்சனை என்று பாராமல் அவர்களைப் போலவே பாராமுகமாக இருக்கிறது. அதே நேரத்தில் மத்திய அரசுக்குத்தான் உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. சட்டம் என்று வருகிற போது அதில் இருக்கக்கூடிய லயபிலிட்டி, பொறுப்பு என்று வருகிற போது அது மத்திய அரசுக்குத்தான் வருகிறது. எனவே நீதிமன்ற தீர்ப்பும் மத்திய அரசு என்று வந்திருப்பதால் மாநில அரசு அவ்வளவாக இதில் கவலை கொள்ளவில்லை. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருகிற போது அவ்வப்போது தலையிட்டு தொழிற்சங்கத்தை சமாதானப்படுத்துகிறார்களே தவிர நிலம் எடுத்து கொடுக்கிற அளவிற்கு உண்டான வேகத்தை தொழிலாளருடைய போராட்டத்தை தீர்த்து வைப்பதற்கு அழுத்தம் கொடுக்க மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் தயங்குகிறது.
மற்ற தொழிற்சங்கம்லாம் வராத போது நீங்கள் மட்டும் போராட்டத்துக்கான காரணம் என்ன?
மற்ற தொழிற்சங்கங்கள் ஏற்கனவே கடந்த 20ஆம் ஆண்டு 6 வருடத்திற்கு ஒரு சொற்ப ஊதிய உயர்வோடு ஒரு குறைந்த எண்ணிக்கையில் தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்வதற்கான ஒப்பந்தத்தை செய்து கொண்டார்கள். அந்த ஒப்பந்தத்தை செய்து கொண்டு அந்த ஒப்பந்தம் வருகிற 2026 வரை அமலிலே இருக்கிறது. அதனால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தொழிலாளர்கள் நாளடைவில் அந்தந்த தொழிற்சங்கங்களிலிருந்து விலகி பெரும்பாலான தொழிலாளர்கள் எங்களோடு சேர்ந்து கொண்டதால் நாங்கள் அவர்களுக்காக போராட வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே தொழிற்சங்கங்கள் இருக்கின்றன, அதிலே தொழிலாளர்கள் இல்லை.
ஒருவேளை உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என்றால் அடுத்த கட்டமாக என்ன போராட்டம்?
26ஆம் தேதி எங்களுடைய எதிர்ப்பை, ஆதங்கத்தை, அதிருப்தியை வெளிப்படுத்துவதற்கு ஒரு கருப்பு கொடி போராட்டத்தை வைத்திருக்கிறோம். அன்றைய தினமே வேலை நிறுத்த நோட்டீஸும் கொடுக்க போகிறோம். இவைகளுக்கு பிறகு தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தை, காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தையும் அதையும் தாண்டி பல்வேறு விதமான மக்களை திரட்டி நடத்துகிற போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம். தொழிலாளர்கள் போராட்டத்தின் தீவிரத்தை உணர்ந்து, கோரிக்கையின் தன்மையை உணர்ந்து வெகு விரைவிலே இந்த போராட்டத்துக்கு கை கொடுப்பார்கள். இதர இன்றைக்கு வேடிக்கை பார்த்திருக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள் கூட அரசியல் காரணங்களுக்காக இப்படியும் அப்படியும் இருந்தாலும் போராட்டம் தீவிரமாகிற போது அவர்களும் எங்களுக்கு நிச்சயமாக ஆதரவு கொடுப்பார்கள். போராட்டத்தை தீவிரப்படுத்தி தான் இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டுவிட்டது.
தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் CV Ganesan தொழிலாளர்கள் நலனில் அக்கறை இல்லாமல் இருக்கிறான்னு எடுத்துக்கலாமா?
கட்டாயமாக அவருக்கு நெய்வேலியில் என்ன நடக்கிறது என்றே தெரியாது.
நேரடியாக சொல்ல முடியுமா? அப்படியே சொல்ல முடியுமா?
நெய்வேலிக்கும் 20 கிலோமீட்டருக்கும் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு தொழிலாளர் அமைச்சர் நேரடியாக இது மத்திய அரசு மாநில அரசு என்ற பாகுபாடு இருந்தாலும் தன்னுடைய மாவட்டம் என்கிற முறையிலும் அங்கு ஏற்கனவே அவர்கள் கட்சியை சார்ந்த ஒரு தொழிற்சங்கம் அது மொனாப்பொலியாக ஏகாதிபத்தியமாக நிர்வாகத்தோடு கைகோர்த்து நிற்பதால் அவர்களுடைய தொழிற்சங்கத்தை பாதுகாப்பதற்கு இந்த தொழிலாளரை பலி கொடுக்கிறார். எனவே மாநில தொழிலாளர் அமைச்சர் எங்களை பொறுத்த மட்டில், நெய்வேலி தொழிலாளர்களை பொறுத்த மட்டில் இருந்தும் பயனில்லை.